நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. 5 நிமிடத்தில், ஏன்னா இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க, அதையே 3 நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி, நான் கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு. கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய ஒர்க்காக இருந்துட்டு நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் 5 நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது? கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு. கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். சார், 9 கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான், அல்லது ஆரோக்கியக்காரகன் அவர் தான், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர் தான், வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர் தான், தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர், தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான், ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வழிவிடணும். அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும். அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான், பறவையானாலும் சரிதான், சனி பகவான் வழி விடுவாரேயானால் எந்த உயிரும் உய்வு பெறும். அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாசத்துல என்ன இருக்காருங்க, வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தினா என்னன்னா, அவர் கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு, இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார். இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில இல்லை. அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில 2 விஷயம். முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கிறாருங்க. அதே போல சனி பகவான் கும்பராசியில சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க. புரியுதா? அந்த சனி பகவானுக்கு 4வது வீட்டுல யார் இருக்காருங்க? குரு பகவான் அமைந்திருக்கிறார். அந்த குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்ப 3 அந்த 3 கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன. அதே போல் 3 கிரகம் திரிகோணத்தில் இருக்கு. செவ்வாய், ராகு, கேது இவங்க 3 பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நீங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது. மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை. ஒரு நல்ல மருத்துவம் அமையலைன்னா, ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையல, இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து இது கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது எனதருமை அன்பு நேயர்களே. சரி வாருங்க, ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் அதி அற்புதமான மாதம். விருச்சக ராசியை பொறுத்தவரையில் நல்ல யோகங்கள் நிறைந்த மாதம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம், வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம், நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே. காரணம் என்ன? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் திரிகோண தொடர்பிலே அமைந்திருக்கிறார் ராசிக்கு. இப்போ பாருங்க, இந்த விருச்சக ராசிக்கு முதல் 5ஆம் பாவம் எதுனா ராகு இருக்காருங்க மீனத்துல. அப்போ இரண்டாவது 5ஆம் பாவம் செவ்வாய் பகவான் ராசிநாதன் அங்கே இருக்கிறாருங்க. நீரும் நெருப்புமாக இருக்கிறார். நான் இதுதான் அது விபரீத ராஜயோகம்னு சொன்னேன். தண்ணியில் நெருப்பை போட்டால் என்ன ஆகுங்க? இல்லை நெருப்பில் தண்ணி போட்டால் ரெண்டும் ஒன்று தான். அங்கே அனல் அடங்கும், அந்த வெப்பம் தணியும், ஒரு சூடுபடும். ஆனாலுமே கூட அதோட ரிசல்ட் என்னவா இருக்கும்னா வெற்றி நிச்சயமாகும். அது மூலயமா ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெப்பத்தை தணிக்கக்கூடியதாக நீர் இருக்கும். அப்போ இந்த மாசத்தை பொறுத்தவரையில உங்களுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய வகையில் அல்லது உங்களுடைய கமிட்மெண்ட்ஸை சமாளிக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு பிஸ்னஸ் அமைய போகுது அல்லது வருமானம் அமைய போகுது விருச்சக ராசி நேயர்களே.
குறிப்பாக 9இல் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும், உங்களுடைய ராசிநாதன் 9ல் நீச்சங்க இருந்தாலுமே கூட ராகு பார்க்கின்ற காரணத்தினால், ராகு இல்லாமல் வேற கிரகம் பார்த்ததுன்னா அதுக்கு விஷயம் வேற, பார்வைகள் வேற. ராகு என்பது ஒரு பகை கிரகம். செவ்வாயும் ராகுவும் பகை கிரகங்கள். ஒன்னோட ஒன்று அடிச்சுக்கும், மோதிக்கும், குத்திக்கும், ரத்தம் வர்ற மாதிரி சண்டை போடும். ஒரு வீட்டில் திருவாதிரை நட்சத்திரமோ மிருகசீரிஷ நட்சத்திரமோ இருக்குமே ஆனால் ரெண்டும் அடிச்சுக்கும், ஆனால் விட்டு கொடுக்காது. அந்த மாதிரி பசங்க இருக்கக்கூடிய வீடு வசதி வாய்ப்புடையதாக இருக்கும். அதே போல இங்கே செவ்வாயும் ராகுவும் உங்களுக்கு திரிகோண தொடர்பில் இருந்து சண்டை போட்டுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும், பகை கிரகங்களாக இருந்தாலும், யுத்த கிரகங்களாக இருந்தாலும் அது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும். அப்போ உண்மையிலேயே நான் அந்த முதல்ல சொன்ன அந்த யோகம் யாருக்கு கிடைக்கும்னா முழுமையாக விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் கிடைக்கப் போகிறது. கவலை வேண்டாம் விருச்சிக ராசி அன்பர்களே. ஏதோ ஒரு நீண்ட நாள் கனவுகள் பலிக்கப் போகுது, ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. ரொம்ப நாள் கமிட்மெண்ட்டாக இருக்கும். இந்த ஒரு இடத்துல இடம் வாங்கணும் சாமி, எனக்கு எப்படியாவது ஒரு 10 சென்ட் இடமாவது வேணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்களே, ஆனால் அந்த நினச்சது பலிக்க போகுது. நினச்சது பலிக்க போகுது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சிக ராசி நேயர்களே. அப்போ உத்தியோகம் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இல்லைங்களா? 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய புதன், சனி, இவங்க எல்லாமே உங்க ராசிக்கு தொடர்பில் இருக்கிறார்கள். ஆமாங்க, 10ஆம் அதிபதி சூரியன் தாங்க உங்க ராசியில் இருக்கார் முதல் 5 நாள். அப்புறம் என்னங்க உங்களுக்கு கவலை? சார் வேலை சிறப்பாக இருக்கும் சார், போங்க சார், நீங்கள் வேலை கிடைச்சிடும் சார், போங்க சார், நம்பிக்கையாக சொல்லலாம். கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய பாவி, முழு அசுபராக முழு பாவியாக இருக்கக்கூடிய 10ஆம் அதிபதி, ஏன்னா செவ்வாய் சூரியன் பகை சார், இவங்கெல்லாம் அடிச்சுப்பாங்க சார், ஆனால் தர்மமான முறையில் நன்மையை செய்வார்கள். ஜோதிடத்தை நீங்கள் இப்படியும் பார்க்க வேண்டும். அப்ப 10ஆம் அதிபதி சூரியன் ராசியில் அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நாட்டில், உலகத்தில் எந்த மூலையில், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் அபரிமிதமான வருமானம் உடையதாக இருக்கும். வருமானம் சிறப்புடையதாக இருக்கும். அப்படி எனக்கு அது நடக்கலை சாமி, நீங்கள் சொல்கிறது கரெக்டானா எனக்கு நடக்கலையே அப்படின்னா அப்போ உங்கள்கிட்ட தான் பிரச்சனை, தனிப்பட்ட உங்களிடத்தில் தான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பக்கத்து வீட்டுக்கு நடக்குது, ஏற்று வீட்டுக்கு நடக்குது, ஏன் உங்களுக்கு நடக்கல? அப்போ உங்கள் ஜாதகத்தில் கோளாறு இருக்குது, செய்வினையில் உங்கள்கிட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ விருச்சிக ராசி நேயர்களே, 10ஆம் அதிபதி ராசியிலே அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பு. புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசி என்பவர்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசத்துல சூரியன் அற்புதமாக விருச்சிக ராசியில் அமைந்திருக்கிறார். வீடு பகையாக இருந்தாலும் வீடு கொடுத்தவனோடு திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. அப்படின்னா இந்த லேபு சம்மந்தப்பட்டது, எக்ஸ்ரே சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர்ஸ் சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. அதே போல் கனிம வளங்கள், க்ரஷர்ஸ், பூமி குவாரிகள், விவசாயங்கள், அது சார்ந்த பூமி சார்ந்த தொழில்கள், போர் போடுறது, கனிம வள பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அதே போல் செவ்வாய் Rahu chemicals, chemistry industry, pharma industry, அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், அரசு அதிகாரத்தில் இருக்க உயர்ந்த வந்த அதிகாரத்தில் கையில் வச்சிருக்கக்கூடியவங்க, நாட்டுக்கே சூரியன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை, அந்த நாட்டுக்கே ராஜாங்கிற மாதிரி அந்த இடத்த அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க வந்து ஹையர் பொசிஷனில் ராஜாவாக இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட டிசம்பர் மாதம் சிறப்பானதாக இருக்கும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான் சாமி, கரெக்ட் தான் சாமி, நான் அப்படி தான் இருக்கேன், பட் எனக்கு இந்த ட்ரபுள் இருக்குது. அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அதே போல் வீண் விரயங்கள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும். ரெண்டு விஷயம். விருச்சக ராசிக்கு நாளில் இருக்கக்கூடிய சனி அஷ்டம சனியாக மாறுகிறார். நேற்று வரல உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. இப்போ இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து மீண்டும் அஷ்டம சனி, இன்னும் ஒரு 4 மாதம்தான்.
ஏப்ரல் மாதத்துலேருந்து இந்த அஷ்டம சனி பிரச்சனை இல்லைங்க. அந்த சனியே 5க்கு போயிடுவாருங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வரக்கூடிய சனி பெயர்ச்சி எல்லாம் விருச்சிக ராசிக்கு தட்டி தூள் கிளப்போம். அப்போ 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தாஷ்டம சனி, அப்போ செய்யக்கூடிய தொழில்லையோ ஷேர் மார்க்கெட்டோ ஸ்டாக் மார்க்கெட்டோ இல்லை அரசியலில் ஈடுபட்டிருக்கவங்களாக இருக்கலாம், அரசியல் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பதவிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், கேபிள் டிவியாக இருக்கலாம், பத்திரிகை நண்பர்களாக இருக்கலாம், அதே போல் மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கவங்களாக இருக்கலாம், கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடியவங்க, ஆலய அர்ச்சகர்களாக இருக்கலாம், மெயினாக மடாதிபதிகளாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையில் சார்ந்தவர்கள், அதே போல் மீடியா துறையை சார்ந்தவர்கள், உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வருமானங்கள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம். நல்ல யோகங்கள் நிறைந்த, அதான் அதனால தான் சொன்னேன், விபரீத ராஜயோகமாக மாறும். பாருங்க, செவ்வாய் சூரியன் சேர்க்க 9ல செவ்வாய், 10ஆம் அதிபதி ராசியில, ராசிக்கு திரிகோணத்துல ராகு, 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரத்துல சனி. அப்ப 3 திரிகோணத்திலையும் கிரகங்கள் இருக்கு. 1, 4, 7, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லையும் கிரகம் இருக்கு, கேந்திரத்திலையும் கிரகம் இருக்கு, திரிகோணத்திலையும் கிரகங்கள் இருக்கு. இது நிச்சயமா ஒரு யோகமான மாதம். திரிகோணம் எதுங்க? viruchigam, மீனம், கடகம், சூரியன், ராகு, செவ்வாய். கேந்திரம் எதுங்க? 1, 4, 7, 10, சூரியன், சனி, குரு, கேது. அப்ப கேந்திரத்திலையும் கிரகம் இருக்கு, திரிகோணத்திலையும் கிரகம் இருக்கு. நிச்சயமா விருச்சக ராசி அன்பர்களே யோகமான மாதமாக அமைகிறது. வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், சிறை தண்டனைகளாக இருக்கலாம், அல்லது செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம். பொதுவாக வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், அல்லது செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், இடதோஷங்கள், இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. அவ பொதுவாக நல்லா இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சார்? நான் விருச்சிக ராசி, நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, எனக்கு நான் இந்த சப்ஜெக்டில் இருக்கேன், எனக்கு இது நடத்தி தரணும், முடியுமா முடியாதா? இது எனக்கு நடக்குமா நடக்காதா? இது எனக்கு கை கூடுமா கை கூடாதா? எதிர்பார்த்தா உட்காந்துருக்கலாமா வேணாமா, வேற வேலையை பார்க்கலாமா அப்படின்னு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.